வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், நூறு நாள் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இனிமேல் சம்பளம் வராது அப்படிங்கிற தகவல் வந்து மக்களிடம் வந்து ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய மத்திய அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. மகாத்மா தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம், அதாவது குளத்து வேலைன்னு சொல்லக்கூடிய இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பார்த்தீங்கன்னா பயனாளிகள் வந்து தங்களோட வங்கி கணக்குடன் ஆதார் எண்ணை வந்து கட்டாயமாக இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்திருந்த நிலையில ஆதார் எண்ணை இணைக்கப்பட்ட கணக்குகளுக்கு மட்டுமே சம்பளமானது வரவு வைக்க, வங்கி கணக்குடன் ஆதார் எண்ணை இணைக்காதவர்களுக்கு வந்து சம்பளமானது வரவு வைக்கப்படாது அப்படிங்கிற தகவலை வந்து மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த வங்கி கணக்குடன் ஆதார் எண்ணை இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான அவகாசமும் கொடுத்திருந்தாங்க. இந்த அவகாசமானது பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டோடு முடிவடைந்த நிலையில இனிமேல் நூறு நாள் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து சம்பளம் வராது அப்படிங்கிற தகவல் வந்து மக்களிடம் வந்து ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலை திட்டத்தில் வங்கி கணக்குடன் ஆதார் எண்ணை இணைக்க பார்த்தீங்கன்னா கால அவகாசமும் நீடிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு வந்து அதிரடியான அறிவிப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பார்த்தீங்கன்னா தற்போது எண்பத்தஞ்சு சதவீதம் பேர் வந்து வேலை அட்டைதாரர்கள் வந்து உள்ளன. இவர்களோட நலனை கருத்தில் கொண்டு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை அடிப்படையிலான கட்டண முறையை வந்து ஜனவரி ஒன்னாம் தேதி முதல் அமல்படுத்த உள்ள நிலையில மத்திய அரசானது வந்து ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் ஆதாரை இணைக்க வேண்டும் அப்படிங்கிற தகவலை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள் அனைவரும் இணைக்காவிட்டால் இவர்களுக்கு வந்து வேலை செய்பவரின் சம்பளம் வந்து நேரடியாக அவர்களோட வங்கி கணக்கில் வந்து படாது அப்படிங்கிற தகவலையும் மத்திய அரசானது தெரியப்படுத்தியிருக்காங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.